லைசென்ஸ், RC-யில் இணைக்கப்பட்டுள்ள மொபைல் எண்ணை புதுப்பிக்க வேண்டும். மத்திய அரசு அதிரடி உத்தரவு. உங்களது ஓட்டுநர் உரிமம் மற்றும் வாகன உரிமையாளர் சான்றிதழ் இணைக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணை நீங்கள் புதுப்பித்து விட்டீர்களா? ஏனெனில் மத்திய அரசின் சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம் இந்த முக்கிய ஆவணங்களுடன் சரியான மற்றும் தற்போதைய பயன்பாட்டில் இருக்கும் மொபைல் எண்ணை புதுப்பிக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. மேலும் இது இன்றைய டிஜிட்டல் உலகில் உங்களது வாகன பாதுகாப்பு மற்றும் சேவைக்கான மிக அத்தியாவசிய தேவை என்றும் குறிப்பிட்டுள்ளது. மொபைல் எண் இணைப்பு ஏன் அவசியம்? ஓட்டுநர் உரிமம் மற்றும் RC-யில் தொலைபேசி எண்ணை புதுப்பிக்க ஏன் இவ்வளவு முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது தெரியுமா? மத்திய அரசின் போக்குவரத்து துறை பல முக்கியமான சேவைகளை முற்றிலும் அந்த எண்ணின் அடிப்படையிலேயே வழங்கி வருகிறது. முக்கிய அறிவிப்புகள். போக்குவரத்து துறை உங்களின் வாகன தொடர்பான அத்தியாவசிய தகவல்களை தவறாமல் குறுஞ்செய்தி மூலமாகவே அனுப்புகிறது. குறிப்பாக இன்சூரன்ஸ் முடிவு தேதி, சாலை வரி செலுத்துவதற்கான நினைவூட்டல், மாசு கட்டுப்பாடு புதுப்பிப்பு தேதி, போக்குவரத்து அபராதம் போன்றவற்றை உடனடியாக தெரிந்து கொள்ள சரியான மொபைல் எண் இணைத்திருப்பது கட்டாயமாகும். இதனால் தேவையற்ற அபராதங்களை உங்களால் தவிர்க்க முடியும். OTP அடிப்படையிலான ஆன்லைன் சேவைகள். இன்றைய தேதியில் வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள் வழங்கும் பெரும்பாலான சேவைகள் ஆன்லைன் முறையில் ஒரு முறை பயன்படுத்தும் கடவுச்சொல் மூலமாகவே இயங்குகின்றன. வாகன ஆவணங்களில் பெயர் அல்லது முகவரி திருத்தம், டூப்ளிகேட் லைசென்ஸ் பெறுதல், மொபைல் எண் சரிபார்ப்பு போன்ற முக்கியமான சேவைகளுக்கு பழைய அல்லது தவறான எண் இருந்தால் உங்களால் OTPயை பெற முடியாது. இதனால் அத்தியாவசிய சேவைகளை அணுகுவதில் தாமதம் அல்லது தடை ஏற்படக்கூடும். ஆவண பாதுகாப்பு. தவறான அல்லது செயல்படாத தொலைபேசி எண் உங்கள் ஆவணங்களின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருக்கலாம். அதாவது வேறு யாரேனும் உங்கள் ஆவணங்களை பயன்படுத்தி சட்டவிரோத சேவைகளை அல்லது ஆவண சேதங்களை செய்ய முயற்சிக்கும் போது சரியான மொபைல் எண் இணைக்கப்பட்டிருந்தால் உடனடியாக எச்சரிக்கை குறுஞ்செய்தி உங்களுக்கு வந்துவிடும். இதனால் வாகன உரிமம் தொடர்பான மோசடிகளை தடுக்கவும் உங்களது பாதுகாப்பை உறுதி செய்யவும் முடியும். டிஜிட்டல் பயன்பாடுகள். மத்திய அரசின் டிஜிலாக்கர் அல்லது எம் பரிவாகன் போன்ற அதிகாரப்பூர்வ செயலிகளில் உங்களின் ஓட்டுநர் உரிமம் மற்றும் RCயை டிஜிட்டல் வடிவத்தில் பாதுகாப்பாக சேமித்து வைக்க சரியான மொபைல் எண் இணைப்பு தேவை. அப்போதுதான் போக்குவரத்து துறை அல்லது காவல்துறையினர் சரிபார்க்கும் போது உங்களால் உடனடியாக ஆவணங்களை ஆன்லைனில் சமர்ப்பிக்க முடியும்.